தெற்கு மற்றும் தென்கிழக்கு ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கையின் அரசு துறையில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது என வெரிட்டே ரிசர்ச்சின் public finance.lk மேற்கொண்ட ஆய்வில் தகவல் வெளியாகியுள்ளது. வெரிட்டே ரிசர்ச் மேற்கொண்ட ஆய்வில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: 2023ஆம் ஆண்டில் மொத்த தொழிற்படையான 8 மில்லியனில் 1.16 மில்லியன் பேர், அதாவது 15 வீதமானோர் மத்திய அரசாங்கம், துணை தேசிய அலகுகள் மற்றும் இராணுவம் உட்பட அரசு துறையில் பணிபுரிந்துள்ளனர். குறிப்பாக மொத்த அரசு உத்தியோகத்தர்களில் 1/3 பங்கினர் பாதுகாப்பு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு துறையில் பணியாற்றுகின்றனர். ஒப்பீட்டு ரீதியில் பிராந்தியத்தில் உள்ள ஒரே மாதிரியான பொருளாதார அமைப்புகளை கொண்ட நாடுகளில் மிக குறைவான அரச உத்தியோகத்தர்களே பணிபுரிகின்றனர். தமது தொழிற்படையில் இந்தியா 9 வீதமும், வியட்நாம் 8 வீதமும், பங்களாதேஷ் 5 வீத உத்தியோகத்தர்களை மட்டுமே அரசு துறையில் பயன்படுத்துகின்றனர். அரசு துறைக்கு குறைந்த ஊதியம் வழங்கப்பட்டாலும் இதன் காரணமாக அதிக செலவு ஏற்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் இலங்கை அரசாங்கம் 940 பில்லியன் ரூபாவினை அதன் மீட்டிலும் பாதீட்டில் 20 வீதத்தையும் அதன் வருமானத்தில் 31 வீதத்தையும் அரசு துறை சம்பளங்களுக்காக செலவிட்டுள்ளது. கடந்த தசாப்தத்தில் அரசு செலவீனத்தில் சராசரியாக 23% சம்பளங்களுக்காக செலவிடப்பட்டுள்ளதுடன் சுகாதாரம், கல்வி மற்றும் உட்கட்டமைப்பு போன்ற முக்கிய துறைகளுக்கு வரையறுக்கப்பட்ட நிதியே எஞ்சியுள்ளமை ஆய்வில் வெளிப்பட்டுள்ளது.